Welcome to Sathiyaanand சேனலுங்க. இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி டெம்பிளில் மகா கும்பாபிஷேகம் தான். இந்த கோயில் தான் நான் அடிக்கடி போவேன். இது அரோராவில் இருக்குது. இந்த அரோராவில் இருக்க ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி டெம்பிளில் பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து மகா கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி 2012 பண்ணது, இப்போ 2024 பண்ணியிருக்காங்க. இந்த டைம் நான் பார்க்குறதுக்கு எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரினோவேஷன் 2 மந்த்ஸாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் போகிறப்ப பார்த்திங்கன்னா சுவாமியே பார்க்க முடியாது, மெயின் சுவாமியே. ஆனால் இன்றைக்கி வந்து ஃபைனல் டே சண்டேயில் வந்து மகா கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அன்றைக்கி போய் அவரை பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தார். பார்க்கவே வந்து நம்மளுக்கு டைம் பத்தலை, அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்தார். நிறைய கூட்டம் இருந்ததால் சீக்கிரமாக அனுப்பிட்டே இருந்தாங்க. இந்த மகா கும்பாபிஷேகத்துக்காக பார்த்திங்கன்னா 5 டேஸாக யாகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அழகாக சிவன் பார்வதியை வச்சு பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து போகிறப்ப அந்த யாகம்லாம் முடிச்சுட்டு கும்பாபிஷேகம்லாம் முடிச்சிட்டாங்க. இந்த பெருமாளை பார்த்தீங்கன்னா பார்க்குற கண்ணுக்குள்ளேயே இருப்பாருங்க. எனக்கு இவரை பார்த்துட்டு இருந்தாலே அப்படியே கண்ணுக்குள்ளேயே இருக்கும், நினச்சாலே கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்பார். அவருடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.